ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சின்ஜென்டா அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டு வந்து ekalux அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடில் என்ன டெய்லியும் இருக்குன்னு பார்க்கும்போது quinalphos 25% EC ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த இன்செக்டிசைடு வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சாரஞ்சம் பூச்சான வெள்ளை ஈக்கல்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஃப்ளைஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சியாக இருக்கட்டும், இல்லைனா த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பெண்ணாக இருக்கட்டும், இந்த மூணு சாரஞ்சம் பூச்சிகளுக்குமே இந்த மருந்து வந்து பயன்படுத்தலாம். இந்த மூணு சாரஞ்சம் பூச்சிகள் இல்லாமல் இன்னொரு ரெண்டு சாரஞ்சம் பூச்சிகளுக்குமே இந்த மருந்து வந்து கேட்கும். அது என்னென்னா மேலி பக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி கேட்கும். இது இல்லாமல் க்ரீன் லீஃப் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பச்சை இலை தத்து பூச்சி கேட்கும். இந்த ரெண்டுத்துக்குமே இந்த மருந்து வந்து ஒரு 50% பரவல் இருக்கும்போது நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கட்டுப்படுத்திடலாம். நம்ம சொல்லிடக்கூடிய சாரஞ்சம் பூச்சிகள் இல்லாமல் இன்னும் ஒரு சில புழுக்கள் கேட்கும். அது என்னென்ன அப்படின்னா லீஃப் ரோலர்னு சொல்லக்கூடிய இலை சுருட்டல் புழுக்கு கேட்கும். அதேமாதிரி லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இலை சுரங்க புழுக்கு கேட்கும். இந்த ரெண்டு புழு இல்லாமல் சாதாரணமாக பச்சை புழுக்கள், காய் புழுக்கள் இந்த மாதிரியான அனைத்து வகையான புழுக்களையுமே இது வந்து கட்டுப்படுத்தும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ கத்திரி பயிரில் ஏற்படக்கூடிய தண்டு புழு, காய்ப்புழு, அதேமாதிரி வெண்டை பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு, பருத்தி பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு, இந்த மாதிரியான காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இது வந்து முக்கியத்துவமான மருந்தாக பயன்படுது. பூ வகை பருவங்களில் எதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம சொல்லிடக்கூடிய சாரஞ்சம் பூச்சிகள் இல்லாமல் மொட்டு புழுக்கு பயன்படுத்தலாம். எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்துச்சுனாலும் அதில் வந்து ஏற்படக்கூடிய இந்த மொட்டுகளை அரித்து உண்ணக்கூடிய புழுக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்போ மல்லிகை எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகையில் வந்து மொட்டு புழுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இந்த ekalux மருந்தை வந்து பல்வேறு வகையான பயிர்களில் பல்வேறு வகையான புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் நம்ம சொல்லிக்கூடிய சாரஞ்சம் பூச்சிகளுக்கும் இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மருந்தோட டோசேஜ் பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml 2.5 ml வரை பயன்படுத்தலாம். சாதாரணமாக ஆவரேஜுக்கும் கம்மியாக, அதாவது 50% கீழான அளவில் பூச்சி பரவல் புழு பரவல் இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து 1.5 ml பயன்படுத்தினாலே போதும். அப்படி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலையில் 2 ml 2.5 ml பயன்படுத்துகிறது நல்லது. இதுவே நம்ம வந்து 50% கீழே பூச்சி பரவல் புழு பரவல் இருக்கும்போது நம்ம 2.5 ml பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த புழுக்கள் பூச்சிகளெல்லாம் அதுக்கே பழகி ரெசிஸ்டண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது இம்யூன் சிஸ்டம் வந்து இந்த புழுக்களுக்கு அடிக்கக்கூடிய இந்த மருந்தோட டோசேஜை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு பில்டப் ஆயிரும். அப்படி பில்டப் ஆயிடுச்சுன்னா புழுக்கள் பூச்சிகள் அழியாது. ஸோ மீடியம் டோஸ், அதாவது 1.5 ml அப்படிங்கிற அளவில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வேளை கேட்கலன்னா 2.5 ml கொடுக்குறது நல்லது. இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டரோட விலை வந்து 220 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து 400 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், இதே ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து 800 ரூபா அப்படிங்கிற விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கான பரப்பளவில் 200 லிட்டர் மருந்து இலைவழி தெளிப்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml ஊற்றி பயன்படுத்தோம் அப்படின்னா அரை லிட்டர் வரை தேவைப்படும். ஸோ ஒரு ஏக்கருக்கான பரப்பளவு தேவைப்படுறவங்க வந்து ஒரு டோஸ் ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறதுக்கு அரை லிட்டர் வாங்கி பயன்படுத்திங்க.
இதுவே அதுக்கு கூடுதலான பரப்பளவில் தேவைப்படுறவங்க வந்து தொடர்ந்து 1 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. அதனாலலாம் கொஞ்சம் காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும், பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் குறைக்கலாம். அதேமாதிரி இந்த மருந்தோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது பெரும்பாலான பூச்சிக்கொல்லிகளோடையும் சரி, பூஞ்சானங்களோடையும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஸோ இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து நிறைய விவசாயிகளுக்கு போய் சேரும். அப்படி சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.